Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கு உண்டான டின்னர் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல், இன்னைக்கு ஒரு டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். நம்ம கர்நாடகாவில் வந்து டிஃபன் ஐட்டங்களில் ரொம்ப பாப்புலர்னு பார்த்தாக்கா அக்கி ரொட்டி, ஜோளத ரொட்டி, ராகி ரொட்டி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அக்கி ரொட்டி வந்து அரிசி மாவு வச்சு பண்ணுறது. ஸோ அந்த அக்கி ரொட்டி தான் இன்னைக்கு நான் டின்னருக்கு பண்ண போகிறேன். நான் நேத்திக்கு வந்து அந்த மெந்தியபாத் பண்ணும்போது சப்பக்கி சொப்பு வாங்கியிருந்தேன். அந்த சப்பக்கி சொப்பு வச்சு தான் இன்னைக்கு நம்ம டின்னர் மெனு வந்து அக்கி ரொட்டி பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது, அதை எப்படி கலந்துக்கிறது எல்லாத்தையுமே உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே வந்து எப்படி டக்கு நம்ம உப்புமா பண்ணுறது ஈஸியாக பண்ணுவோமோ அது மாதிரி அக்கி ரொட்டி வந்து இங்கே ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு கோகனட் சட்னியும் நல்லா இருக்கும், கார சட்னியும் நல்லா இருக்கும். Any chutneys it will go with, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இப்போ அக்கி ரொட்டி பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இப்போ தேவையான காய்கறிகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஆனியன் எடுத்துட்டுருக்கேன், குக்கும்பர் சீவி எடுத்துட்டுருக்கேன், தில் லீஃப் அதாவது சப்பக்கி சொப்பு, இஞ்சி, இதோட கேரட்டும் சேர்த்துக்கணும். என்கிட்ட கேரட் இல்லை, கேரட் சேர்த்துண்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அரிசி மாவு தான். அதுக்கப்புறமா இதில் வந்து அரை கப்பு மெஷர்மெண்ட்டு. இதால் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தால் ஒரு அக்கி ரொட்டி வரும். ஸோ எனக்கு 4 அக்கி ரொட்டி போதும் இன்றைக்கி. ஸோ அதனால் 4 கப்பு இதனால் மெஷர்மெண்ட் எடுத்துக்க போகிறேன். இதை கலக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்நீர் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சுடட்டும். நம்ம இப்போ மாவு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி 3 கப்பு மாவு எடுத்துன்ட்டேன். இப்போ 4வது கப்பு மாவு எடுத்துட்டாச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். இதுக்கு ஜென்ரலாகவே நமக்கு வந்து க்ரீன் சில்லி தான் போடுறது வழக்கம். நான் இன்றைக்கி க்ரீன் சில்லி ஆட் பண்ணலை. ஸோ அதுக்கு பதிலாக கொஞ்சமாக காரப்பொடி போட்டுக்கிறேன். காலையிலேருந்து கொஞ்சமாக ரொம்ப வயிற்று வலிச்சுட்டே இருக்குது, அதனால் க்ரீன் சில்லி கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ குக்கும்பர், ஆனியன், சப்பக்கி சொப்பு, இஞ்சி எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டுலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு மேற்கொண்டு வேணும்னாக்கா இந்த ஹாட் வாட்டரை கொஞ்சம் குத்தி நல்லா இப்படி சப்பாத்திக்கெல்லாம் பிசைஞ்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிசையணும், அவ்வளோதான். இப்போ இந்த கீரை, அதுக்கப்புறமா குக்கும்பர், இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஜலம் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஜலம் தேவைப்படாது. தேவைப்பட்டதுன்னா மேற்கொண்டுக்கு கொஞ்சோண்டு வார்ம் வாட்டரை போட்டு இந்த இதை வந்து தெளித்து தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். நான் இதை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன்.
இப்போ இதை நல்லா பிசைஞ்சுண்டாச்சு. இது இப்போ 4 பார்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் அழகாக உருட்டி உருட்டி எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி இந்த அளவுக்கு உருட்டின்டாதான் மாவு வந்து அக்கி ரொட்டி பண்ணச்ச கரெக்டாக வரும். இந்த பதம் இருக்கணும். ஸோ இது இந்த மாதிரி 4 போர்ஷனாக நான் ரெடி பண்ணிட்டேன். எனக்கு 4 அக்கி ரொட்டி வேணுன்றதுனால இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ சட்னி ரெடி பண்ணிட்டுலாம். ஒரு வாணலியில் எண்ணெயை போட்டு ஒரு 5-6 மிளகாயை நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். நல்லா புஸ்ஸுன்னு உப்பிடுத்து பார்த்தீங்களா, அப்படியே நல்ல வாசனை வரும். இதை எடுத்து மிக்சியில் போட்டுடலாம். கால் கப்பு மெஷர்மெண்ட்டால் வேர்க்கடலை, இது கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும். செவக்க ஆரம்பிச்சு எடுத்து நம்ம இதையும் எடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், எள். அந்த கால் மெஷர் கப்லேயே அரை மெஷர் கப் போட்டிருக்கேன். இது பொரிஞ்ச கையோடு அதையும் மிக்சியில் ஆட் பண்ணிட்டு தேங்காயும் வேணும்னா ஒரு 2 பல்லு பூண்டு வச்சு அரைக்கலாம், வேண்டான்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வறுத்ததோடு சேர்த்து தேங்காயும் வச்சு அரைச்சி எடுக்க வேண்டியதான். ஸோ எல்லாமே வறுத்து போட்டுன்ட்டேன். தேங்காய் உப்பு எல்லாத்தையும் போட்டுண்டாச்சு. இப்போ இதை அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துட்டாச்சு. வேணும்னா தாளித்து கொட்டலாம், இல்லைன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ நம்ம இப்போ அக்கி ரொட்டி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ரெடிமேட் ஷீட் கிடைக்கிறது. இது வந்து நம்ம ஒப்பட்டு போலின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணுறதுக்கு அக்கி ரொட்டி. இது வந்து நம்ம அடுப்பில் பட்டா கூட இது மெல்ட் ஆகாது, ஒன்றும் ஆகாது. நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெயை தடவி, ஸோ கல் போட்டிருக்கேன். கல் சுட ஆரம்பிச்சுடுத்து நம்ம இதில் இப்போ எண்ணெய் தடவிட்டு இவ தட்டிக்கலாம்.
இந்த மாதிரி நன்னா அந்த ஷீட்ல வந்து தடவின்ட்டு நம்ம இப்போ ஒரு போர்ஷன் எடுத்து வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு போர்ஷனை அழகா இப்படியே தட்டினீங்கன்னா நீட்டா அழகா அது வந்துட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசா தட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து சாப்பிட்றச்ச சாஃப்டாகவும் இருக்கும். தடிமனா இருந்தா கொஞ்சம் திக்கு திக்கா இது மொத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். சி, ஃபர்ஸ்ட் கிளாஸா இடம் வரும். தெரியறதான்னு தெரியல. சி, அழகா இட்டிருக்கேன் இல்லையா, இதை அப்படியே அந்த கல்லுல போட்டுடலாம். கொஞ்சம் பெருசா இட்டுட்டேன் கல்லை விட. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, அதுவே அழகா விட்டுண்டு வந்துடும். சி, நீட்டா அழகா வருது பாருங்க. கொஞ்சம் சைஸ் பெருசு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நம்ம சுத்தி ஆஸ் யூஷுவல் தோசைக்கு எண்ணெய் குத்துற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம். சரி, ஆல்ரெடி குத்தின எண்ணெயே இதுல கொஞ்சம் தாராளமா இருக்கு. நம்ம அடுத்த மாவை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி அழகா பால் உருட்டின்ட்டு இப்படி தட்டினீங்கனாலே அழகா வந்துடும். அந்த சப்பக்கி சோப்பு வந்து ஒரு அதீதத்துக்கு ஒரு நல்ல டேஸ்டையும் வாசனையும் கொடுக்கும். ஆனா அது கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்கணும். எனக்கெல்லாம் இந்த பெங்களூருக்கு வந்த புதுசுல அந்த கீரை வந்து அவ்வளவா எனக்கு ஃபேவரட்டா இல்லை. பழக பழக அந்த கீரை வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க, ரொம்ப பெருசா இருந்தா கஷ்டம். சரி, அழகா பரட்டி போட்டேன்.
கல்லை விட கொஞ்சம் சைஸ் பெருசாக எடுத்து இந்த அளவுக்கு தட்டிண்டா போதும். இந்த ஷீட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அமேசான்ல கூட கிடைக்கிறது, நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நானுமே அமேசான் 2 ஷீட்ஸ் வாங்கினேன். பிரைஸ் எனக்கு மறந்து போயிடுத்து. மல்லேஸ்வரத்துல போனீங்கன்னா ஒரு ஷீட் 100 ருபீஸ்ன்னு எங்கேயோ கிடைக்கிறது. ஒரு கல்யாண மண்டப எக்ஸிபிஷன்ல பார்த்தேன். ஆன்லைன்ல ஈஸியா கிடைக்கிறது, ஆன்லைன்லயே வாங்கிக்கோங்க. இதை எடுத்துட்டு அடுத்தது போடுறச்ச காமிக்கிறேன். இப்ப நான் அடுத்தது போட்டுடுறேன். கரெக்டா இருக்கு இந்த சைஸ். போனது வந்து வெளியில எல்லாம் ஈஷி எடுத்து பெரிய சைஸ் ஆயிடுத்து. ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா அழகா அந்த ஷீட்டு வெளியில வந்துருத்து. இதுல எண்ணெய் தடவிக்கணும், திருப்பியும் இடணும். அழகா பரட்டி போட்டேன். இது மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம இதை பெரட்டி போட்டோம்னா நமக்கு அக்கி ரொட்டி ரெடி. நான் ஃபுல்லுத்தையும் பண்ணிட்டு உங்களுக்கு சர்விங் காமிக்கிறேன் நான்.
So excellent and yummy akki roti ready ஆகிடுத்து. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் உள்ள அந்த சப்பக்கி சொப்பு, ஆனியன் எல்லாமே. அதுக்கப்புறமா தேங்காவும் பீனட்டும் போட்டு சட்னி. இதுக்கு மேலே நீங்கள் ஒரு கொஞ்சமாக பட்டர் போட்டிங்கனாக்கா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம். இது ஜென்ரலாக இப்படி போட்டு சாப்பிட்றதுன்றது இங்கே உள்ள ப்ராக்டிஸ். ஸோ நம்ம இன்றைக்கி டின்னருக்கு அக்கி ரொட்டி பண்ணியாச்சு. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.